இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிரோட அக்கா இன்றைக்கு திறப்பு விழாவுக்கு மட்டும் அப்பா வரல என்றால் நான் அவர் கூட பேசவே மாட்டேன்னு சொல்கிறார். மேலும் மீனாவும் மாமா கட்டாயம் வரணும் என்று சொல்கிறார். அதை கேட்ட கோமதி இதை போய் அவர்கிட்ட யார் சொல்றது என்று சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்து மீனாவோட அம்மாவும் அப்பாவும் திறப்பு விழாவிற்கு வந்து நிற்கிறார்கள். அந்த நேரம் பார்த்து மயில் டீ கொண்டு வாரதை பார்த்த மயிலோட அம்மா இவள் இங்கேயும் வேலை தான் பார்த்து கொண்டிருக்கிறாள் என கோவப்படுகிறார். இதனை அடுத்து ராஜி தங்கட வீட்டை இருந்து யாருமே வரலன்னு நினைத்து கவலைப்படுகிறார். அதை பார்த்த கதிர் நீ ஒன்றும் கவலைப்படாத, உண்ட அப்பா அம்மாவும் கண்டிப்பாக ஒரு நாள் வருவாங்கன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து பாண்டியன் அங்கே வந்து நிற்கிறத பார்த்து எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. பிறகு கதிர் வந்து டிராவல்ஸோட பேரை எல்லாருக்கும் காட்டுகிறார். அதில் வந்து பாண்டியனோட பேர் இருக்கிறத பார்த்த உடனே அவர் அதிர்ச்சியோட சேர்ந்து சந்தோஷமும் படுகிறார். இதனை தொடர்ந்து பாண்டியன் கதிரை பார்த்து நல்லபடியாக வருவார்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புகிறார். அதை பார்த்த கோமதி கதிர்கிட்ட உங்க அப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாருன்னு நிகழ்ச்சியுடன் சொல்கிறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.